உபகாரம் செய்கிறவருக்கு கூலி அல்லாஹ் சொல்வான், அல் ஜஸாவுல் யஹசானி இல்லல் யஹசான். சூரத்து ரஹ்மான்ல அவன் பேர் அற்புதத்தை சொல்வான். ஐய ஆலாயி ரப்பிக்குமா துகதிபான். ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் கூப்பிட்டு அல்லாஹ் பேசுவான். உங்கள் ரப்பினுடைய பேருபகாரத்தில், உங்கள் ரப்பின் அருட்கொடைகளில் எதை நீங்கள் பொய்படுத்த போகிறீர்கள் என்று கேட்கிற அற்புதம் நிறைந்த அந்த சூறாவிலே சொல்வான், அல் ஜஸாவுல் யஹ்சான் இல்லல் யஹ்சான். நீ உபகாரம் செய்தால் அதற்கு கூலி என்ன நினைக்கிறாய் நீ? அதற்கு நீ செய்த உபகாரத்திற்கு பகரம் நான் செய்யும் உபகாரம் என்றார். நான் உபகாரம் செய்வது என் சக்திக்கு செய்வேன், எனக்கு கூலி அல்லாஹ் உபகாரம் செய்வான், அவன் தகுதிக்கு செய்வான். ஏன் தகுதிக்கு நான் செய்த உபகாரம் ஒரு கோடி கொடுத்தேன், அல்லாஹ் அவன் தகுதிக்கு எத்தனை ஆயிரம் கோடியை கொண்டு கொட்டி விடுவான். நான் ஒருவரை மன்னித்தேன், அதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி என்னை மன்னிக்கிறது மட்டுமல்ல, எனக்கு இருக்கிற அத்தனை நோயும் குணமாக்கி, பிளட் சுகர் இருக்குது, பிளட்ல இருந்து சுகரை போன கலட்டி அல்லாஹ் பியூர் மனிதனாக மாத்திடுவான். பெருமானார் சொல்லுவாங்க இல்லையா, நோயாளி நோய் வரும்போது என் ரப்ப எங்கிட்ட அழகா நடந்தான் என்று சொன்னால் அந்த நோயை குணமாக்கும் போது எப்படி குணமாக்குவோம்? தமன் ஹைரம் மின் தமிஹி ஓ லஹமன் ஹைரம் மின் லஹமிஹி ஓ ஜசதன் ஹைரம் மின் ஜசதிஹி. அவ பிளட்டை அப்படியே மாற்றி நல்ல பிளட் ஓட வைத்து விடுவோம். சதையில் இருக்கிற பிரச்சனையை மாத்தி புதிய சதை கொடுப்போம். யாருக்கு? நோயை நான் கொடுத்து படுக்கையில் போடும்போது என் ரப்பு அழகாகத்தான் நடந்தான் என்று அப்போதும் என்னை புகழ்ந்தால் அவனை ஹயாத்தா மீண்டும் கொண்டு வரும்போது பிளட்டு பூரா சுத்தமான ரத்தத்தை, உலகத்தில் இன்னைக்கு இந்த ரத்தத்தை மாத்தி பியூர் ரத்தம் ஏத்தணும்னா சில பேர் பிழைப்பாங்க, சில பேர் பிழைக்க மாட்டாங்க. பிழைக்கிறவங்க கூட பல லட்சம் செலவழிக்கிறாங்க. ரத்தத்தை மாத்திரோங்கிறான் அல்லாஹ். அந்த நேரத்தில் என்னை நீ நினைத்தால் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. உபகாரம் மகத்தானது, நீண்ட காலம் வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்கி வைப்பானாக. நபிமார்களின் அழகிய முன்மாதிரி எடுத்து நடக்கச் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக.